அடுத்தது தொழுகைக்காக வண்டலூர்ல இருந்து செய்யது காதல்ங்கிறவர் கேட்கிறாரு, தொழுகைக்காக உழு செய்யும் போது கால்களை கழுவும் போது கைகளை கொண்டு கால்களை கழுவுகிறோம். என்னுடைய கேள்வி, ஒரு காலை கொண்டு மறுகாலில் தேய்த்து கழுவலாமான்னு கேட்கிறார். ஒழு செய்யும் போது கையை போட்டு தேய்ச்சி தானே காலை கழுவுறாங்க. அது இப்போ உட்கார்ந்து செய்யும்போது அப்படி செய்வாங்க. நின்று ஒழு செய்கிற இடங்கள்ல செய்ய முடியாது. நின்று ஒழு செஞ்சாங்கன்னா தண்ணியை ஊற்றுவாங்க, ஒரு காலை கொண்டு இன்னொரு காலை தேய்க்குவாங்க, இன்னொரு காலை கொண்டு இன்னொரு காலை தேய்ப்பாங்களே தவிர குனிஞ்சு கையால் தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் குனிய முடியாதவர்கள்லாம் இருப்பாங்க. பல விஷயங்கள் இருக்குது, அந்த வசதி அங்கே இருக்காது. அப்போ அதை செய்யலாமான்னு கேட்கிறாரு. இதை பொறுத்த வரைக்கும் கையை கொண்டு தான் கழுவணும், காலை கொண்டு கழுவக்கூடாதுன்னு ரசூல்லா வந்து சொல்லலை, சைலண்டாக விட்டுட்டாங்க. எதை உங்களுக்கு சைலண்டாக விட்டு விட்டனோ அது அஃபோன் மன்னிக்கப்பட்டது. ரசூல்லா வந்து கூடுமானதை கூடுன்றுவாங்க, கூடாதுன்னா கூடாதுன்றுவாங்க. உங்கள் கால்களால் கால்களை கழுவாதீர்கள்னு ஒரு தடை இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம அப்படி செய்யலாம். அல்ல கைகளால் மட்டும்தான் கால்களை கழுவ வேண்டும் அப்படின்னு இருந்தால் அப்பவும் நம்ம என்ன செய்யலாம், நீங்க கையால தான் கழுவணுங்களாம். இதை பற்றி ரசூல்லா பேசாம விட்டுட்டாங்க. பேசாம விட்டு நம்ம ஏன் கூடன்னு பேசாம விட்டாலே பர்மிஷன் அர்த்தம். பேசாம விட்டுட்டாங்கன்னா அதுவும் செஞ்சு உன் விருப்பத்துல செஞ்சு கேட்பான்னு அர்த்தம். கழுவணும் அவ்வளவுதான், காலை கழுவணும்டாச்சுல. அப்ப அந்த மூசா நபி காலத்துல என்ன செஞ்சான், அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டான் மாட்டாருன்னு சொல்லி பேசாம அறுத்துட்டு போக வேண்டியதானே. மூசா நபி காலத்துல ஒரு ஒருத்தரை கொலை பண்ணிவிட்டாங்க. கொலையாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். அப்ப என்ன செய்யறாங்க, மூசா வந்து புகார் செய்யறாங்க, கொலை செஞ்சவன் எனக்கு தெரியணும்னு சொல்லி. அல்லாஹ் என்ன செய்யறாங்க, எனக்கு எப்படி போய் தெரியும்னு கேட்கறாங்க. நீ அல்லாட்ட சொல்லி அதை யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லு அப்படின்னு. அல்லாஹ் என்ன செய்யான்னு கேட்டா, ஒரு மாட்டை அறுக்க சொல்லுங்கிறான். வேற ஒன்றும் சொல்லல. ஒரு பக்கரான்னு பேர், அதுதான் சூறாவுக்கு வந்திருக்குது. மாட்டை அருண்ட உடனே என்ன செஞ்சாங்க, அடுத்து ஏதாவது மாடு பிடிச்சா தான் கதை முடிஞ்சு போயிருக்கும். என்ன செஞ்சாங்க, என்ன மாடு, அது கலர் என்ன, அது வயசு என்ன இப்படின்னு கேட்க கேட்க அல்லா நினைஞ்சான். அவன் கண்டிஷனை போட்டுட்டே இருந்தான். அல்லா ஃப்ரீயா அவனை விட்டுருக்கும் போது என்ன செய்யணும், மாடு அறு சரிங்கன்னு ஒரு மாட்டை எடுத்து ஓடியாந்துருக்கணும். அடுத்தான வேலை முடிஞ்சிடும். இவங்க கடைசியில கேட்டு கேட்டு உலகத்துல கிடைக்காத மாடா போச்சு கடைசியில. அது மஞ்சள் நிறமா இருக்கணும், விவசாயத்துல பயன்படுத்தக்கூடாது இவங்க கேட்டதுனால அல்ல அந்த கண்டிஷன்லாம் போடல. இவங்க திமுறாக போட்டு தேவையில்லாம கேட்டதுனால நமக்கு சிரமங்கள் அதிகமாகி போயிடும். இதை வகி இருக்கிற காலத்துல கேட்டீங்கன்னு சொன்னா கூட அன்னூறு ரசூலா சொல்லியிருப்பாங்க. நல்ல வழிக்கு வகி இல்லாத காலத்துல இப்ப கேட்கறீங்க. ரசூல்லா காலத்துல கேட்டா அப்படியா கால கழுவு போ, சும்மா விட்டா போயிட்டு இருக்கணும், உனக்கு சொல்லாம விட்டுட்டாங்க என்று சொன்னா பேசாம போய்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் கொடுத்த சலுகைன்னு ஏன் அல்லாஹ் கேட்டா நீ சொல்லலை என்றலாம். நீ ஏன் காலை கொண்டு காலை கழுவுன அப்படின்னு சொன்னியா, கழுவு வேணா நீ உத்தரவு போட்டியா நம்ம கேட்டுப்படலாம். நம்ம கேட்கவும் மாட்டான் அல்ல. அப்ப அந்த மாதிரி வந்து நம்ம விடுபட்ட எதை சொல்லலையோ நம்மளா ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு காலு மட்டமானது அது கா அப்படி அப்படி நினைச்சிட்டு தான் எல்லாம் கேள்வியெல்லாம் வருது. காலுங்க நம்ம உறுப்பு தானே, மட்டமா அது நடக்கிறதுனால மட்டமா போயிருமா அது? அது செருப்பு போட்டு நடந்தோம்னா அது அது கை மாதிரி அது தூய்மையானதுதான். அதனால வந்து காலுங்கிறது மட்டும் கால் லேசாப்பட்டா பயங்கர மன்னிப்பு கேட்கறது, கைப்பட்ட மாதிரி தான் கால் பட்டாலும் நம்மளா அப்படி எடுத்துக்கிட்டு இருக்கணும். சரி.